கார்காத்த வேளாளராகிய வாணர் அரச மரபு. வாணன், வாணக்கோ அரையர், வாணாதிராயர் இப்படி பல சிறப்பு பெயர்களை கொண்டு அரசாட்சி செய்தவர்கள்தான் இந்த வாணர் அரச மரபு சார்ந்தவர்கள். ஆரை நகர் எனும் ஆரகலூரை தலைமையிடமாக கொண்டு பல சிவ ஆலயங்களுக்கு இறையலியாக நிலம் தானம் செய்து இன்னும் ஏனை எளிய மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சிறந்த அரசனாக அரசாட்சி செய்த மாபெரும் வல்லமை கொண்டவர்கள்தான் இந்த வாணர் அரச மரபினர்கள். இவர்களை பற்றி பல புலவர்கள் பல கவிப்பாடல்களை இயற்றியுள்ளனர். அதை ஒவ்வொன்றாக நாம் ஒவ்வொரு பதிவில் காண்போம். மீண்டும் இன்றைய கவிப்பாடலுக்குள் நாம் செல்வோம். வெந்திரல் வாணன் வேள்வி இடமெய்தி அங்கோர் குறளாகி மெய்மை உணர செந்தொழில் வேத நாவின் முனியாகி வையம் அடிமூன்று இறந்து பெறினும் மந்திர மீது போகி மதி நின்று இறைஞ்சி மலரோன் வணங்க வளர்சேர் அந்தரம் எழினோடு செலவுய்த்த பாதம் அது நம்மை ஆளும் அரசே. இப்படி வாணன் என்பதற்கு பல பொருள்கள் உண்டு. இங்கு மாவலி என்ற அரசனை குறிக்கிறது. வாழ் பிளஸ் நன் செல்வம் மிக்க நல்வாழ்வு கொண்டவன் என்றும் கொள்ளலாம். இது தவிர ஒரு நெல்வகை ஒரு தொழில் செய்து வாழ்பவன் என்றும் பல பெயர்களும் பொருள்களும் இதில் உள்ளே நமக்கு அடங்கும். இன்னும் பல கவிப்பாடல்கள் இருக்கக்கூடிய இந்த வான அரச மரபுகள் சிற்றரசர் பலரின்றி முடியுடையா பேரரசராகிய சேர சோழ பாண்டியர் இவ்வாணனுக்கு அடங்கியிருந்தனர் என தொண்டை மண்டல சதகம் பெருந்தொகை பாடல்களும் தமிழ் நாவலர் சரிதை பாடல்களும் அறிவிக்கின்றன. வாணரது, அதாவது வாணனுடைய வாசற்படியில் வாயிற்படியில் ஆர் அத்தி வேம்பு பனை அரசு அத்தி ஆகியவை நிற்கும் என்று பெருந்தொகை பாடல் 1192 1 கூறுகிறது. அவன் முன்றில்வாய் ஆறும் நிற்கும், உயர் வேம்பு நிற்கும், வளர் பனையும் நிற்கும், அதன் அருகினிலே அரசு நிற்கும், அரசை சுமந்த சில அத்தி நிற்கும் என்று அடையாளமே அப்படின்னு சொல்லுது இந்த பாடல். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதி பகுதி இங்கே குறிக்கப்பட்டிருப்பவை மரங்கள் அல்ல. ஆர் நிற்கும் என்றால் அத்தி மாலை அணிந்த சோழன் நிற்பான் என்பது பொருள். அவ்வாறே வேம்பு என்றால் வேப்ப மாலை அணிந்த பாண்டியன், பனை என்றால் பனை மாலை அணிந்த சேரன் என்று பொருளாம். அரசு நிற்கும் என்றால் அரசர் பலர் நிற்பார் என்பது பொருள். அத்தி நிற்கும் என்பதற்கு பொருள் அரசர்கள் ஏறி வந்த யானைகள் அங்கே அணிவகுத்து நிற்கும் என்று பொருள். இப்பாடற் பகுதியில் வாணனுடைய பெரும் புகழ் இங்கு நமக்கு தெரிகிறது. மீண்டும் அடுத்த பகுதியில் வாணர்களுடைய பற்றிய கல்வெட்டுகளை பார்ப்போம்.